ஹை ஃப்ரெண்ட்ஸ், நம்ம இன்றைக்கி திருச்செந்தூர் கோவிலில் கிடைக்கிற பன்னீர் இலை விபூதி பிரசாதம் பற்றி தெரிஞ்சுக்கலாம். இந்த இலை விபூதி பிரசாதம் ரொம்ப விசேஷமானது. பன்னீர் நரம்புகள் அதில் இருக்கிறதுனால தான் பன்னீர் இலை என்றது மருவி பன்னீர் இலையாக ஆயிட்டதாக சொல்லி சொல்கிறாங்க. இந்த இலையில பன்னெண்டு நரம்புகள் இருக்கும். அதுதான் பன்னீர் நரம்புன்றது மாறி போய் பன்னீர் இலை அப்படின்றது மருவி வந்துட்டதாக சொல்கிறாங்க. இந்த இலை விபூதி பிரசாதத்தை இந்த விபூதியை உடம்புல பூசியும் அந்த இலையை சாப்பிட்டும் ஆதிசங்கரரோட உடம்புல இருந்த பல நோய்கள் குணமானதாகவும், அதனால் அவர் திருச்செந்தூர் முருகர் மேலே அதீத பக்தி கொண்டு சுப்பிரமணிய புஜங்கம் பாடல் பாடினதாகவும் சொல்லி பெரியவங்க சொல்கிறாங்க. அந்த அளவுக்கு விசேஷமான இந்த இலை விபூதி பிரசாதத்தை ஆதிசங்கரர் பாடி அதில் இருபத்தஞ்சாவது பாடத்தில் சுப்பிரமணிய புஜங்கத்தில் இருபத்தஞ்சாவது பாடலில் இலை விபூதி பிரசாதத்தை பற்றி ரொம்ப பெருமையாக சொல்லியிருக்காரு. இந்த இலை காஞ்சி போயிட்டாலுமே அதுக்கு மருத்துவ குணம் ஜாஸ்தினும் அதை நாம் வீட்டில் வச்சுருந்து உடம்பு சரியில்லாதவங்களுக்கு அந்த விபூதியை பூசி விட்டோம் அந்த இலையை கொஞ்சமாக சாப்பிட கொடுத்தாலும் உடம்பு நல்ல ஆரோக்கியமாகும், சீக்கிரமே அவங்களுக்கு குணமாகும்னு சொல்லி சொல்கிறாங்க. அந்த அளவுக்கு விசேஷமான இந்த இலை விபூதி பிரசாதம் நம்ம வீட்டில் இருக்கிறது ரொம்ப நல்லது. முருகனோட கருணையால் சுப்பிரமணிய புஜங்கத்தை பாடி இந்த இலை விபூதி பிரசாதத்தையும் அவங்க வச்சுட்டு வர்றப்ப, உடம்பு சரியில்லாதவங்க வச்சுட்டு வர்றப்ப அவங்களுக்கு சீக்கிரமே பூரண குணமாகும்னு சொல்லி பெரியவங்க சொல்கிறாங்க. அதனால் அவசியம் இலை விபூதி பிரசாதம் கிடைச்சா அதை பத்திரப்படுத்துறது ரொம்ப நல்லது. பன்னிரு இலை அப்படின்றது மருவி பன்னீர் இலை அப்படின்னு வந்தது. இந்த பன்னீர் நரம்பு வந்து முருகன் கையில் இருக்கிற முருகனோட திருக்கைன்னு சொல்லி பன்னிரெண்டு கைன்னு சொல்லி பெரியவங்க சொல்கிறாங்க. அந்த இலை கூட முருகரோட வேல் மாதிரி தான் இருக்கும். அந்த அளவுக்கு விசேஷமான இந்த பன்னீர் இலை விபூதியை நாம் தொடர்ந்து பூஜிச்சுட்டு வர்றப்ப, பூஜை ரூமில் வச்சு பூஜிச்சுட்டு வர்றப்ப ரொம்ப விசேஷம்.